அசைக்க முடியாத பெரும் பாத்திரங்களை செய்து கொடுத்தது, பெரும் பெரும் கட்டடங்களை கட்டியது, பைத்துல் மக்தஸ் பள்ளிவாசலை கட்டியதாக இஸ்லாம் சரித்திரம் வைத்திருக்கின்றது. இதை செய்தார்கள். இதற்கு பின்னால் யாருக்கும் ஜின்னை வசியம் பண்ண முடியாது. நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கின்ற போது கையை நீட்டி ஏதோ பிடிப்பதற்காக முற்படுகின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் திகைத்து போகின்றார்கள். விழிகள் எல்லாம் வில் புருவங்களாக மாறிவிடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவரிடத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், தொழுகின்ற போது உங்களுடைய கைகள் நீண்டது, அதை ஏதோ ஒன்றை பிடிக்க பார்த்தது, என்ன காரணம் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? தோழர்களே, இந்த ஜின் என்னிடத்திலே நெருப்பு கங்குகளை எறிந்து சேட்டை செய்து கொண்டிருந்தான். அவனை பிடித்து இந்த தூணிலே கட்டி வைக்க என் மனம் நாடியது. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை முந்திவிட்டது, எனக்கு ஞாபகம் வந்து விட்டது என்றார்கள். ஆக சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் யாருக்கும் ஜின்னை வசியம் பண்ண முடியாது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி தந்த விடயம். வசியம் பண்ணினால் ரத்ன கற்கள் தோன்றட்டுமே பார்க்கலாம், வசியம் பண்ணினால் மாணிக்க கற்களை எடுக்கட்டுமே பார்க்கலாம், வசியம் பண்ணினால் ஒரு ஃபேக்டரி நடத்தட்டுமே பார்க்கலாம், வசியம் பண்ணினால் ஒரு கட்டடம் கட்டட்டுமே பார்க்கலாம். ஏன் நம்முடைய பின்வளவுகளிலே தோண்டி குப்பிகள் எடுக்கின்றார்கள் 20 ரூபாய் 30 ரூபாய்க்காக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, 15 ஆண்டுகள் நாம் ரிலேசிலே போய் பார்த்தால் அப்போது இருந்த ஜின்கள் எல்லாம் வெறும் புறவளவுகளை தோண்டி போத்தல்கள் தான் எடுத்தது. இன்றைக்கு நாம் பார்த்தால் சில ஜின்கள் ஆபரேஷன் பண்ணுகின்றதாம், ஜின் ஆபரேஷன் நடக்கிறதாம். சில ஊர்களிலே கிரிபாவை என்ற ஒரே ஊரிலே 3 பேர் மரணிக்கின்றார்கள். ஜின் ஆபரேஷன் பண்ணின 3 பேர். எங்கே நிவாரணம் கிடைத்தது சகோதரர்களே? சிந்தித்து பாருங்கள். ஆபரேஷன் பண்ணக்கூடிய ஜின்கள் எந்த மெடிக்கல் காலேஜிலே படித்தது என்று நான் கேட்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஜின்னை வசியம் பண்ணுகின்றோம் என்பதற்கு அவர்கள் சாட்டிச் சொல்கின்றார்கள். சூரத்தில் ஜின்னை 100 முறை ஓதினால் ஜின் வசியமாகுமா? சூரத்தில் ஜின்னை 100 முறை ஓதினால் ஜின் வசியமாகுமா? சூரத்தில் நிசாவை 100 முறை ஓதினால் என்ன நிலைமை சகோதரர்களை? சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்கள் எல்லாம் வசியமாகி விடுவார்களே, அனைத்து பெண்களும் அடங்கி விடுவார்களே. அதை விடுங்கள். சூரத்தில் ஃபீலை ஓதினால் என்ன நிலைமை? சின்னோரு அத்தியாயம், யானையின் அத்தியாயம். இந்த சூரத்தில் ஃபீலை ஓதிவிட்டு காட்டுக்குள் போய் ஆனைகளா வாருங்கள் என்றால் அத்தனை ஆனைகளும் ஊருக்குள் அணிவகுப்பு நடக்கும் அல்லவா? என்ன தத்துவம் பேசுகின்றார்கள் சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாத தத்துவமா இது? சரி, அதையும் விடுங்கள். சூரத்து நாஸ் என்று ஒரு சின்னஞ்சிறிய அத்தியாயம் இருக்கின்றது. குல் அஊது பிரப்பின் நாஸ். இதை 100 தரம் ஓதினால் எனத்துக்கு தேர்தல் நடத்த வேண்டும், எதற்கு போஸ்டர் ஒட்ட வேண்டும், எதற்கு மேடை போட வேண்டும்? அத்தனை மக்களையும் அடக்கினால் ஒன்றுக்கே ஓட்டு போடுவார்களே. ஏன் நாங்கள் சகோதரர்களே இந்த விஷயங்களை எல்லாம் நாம் சிந்திக்க தவறிவிட்டோம். ஜின்களால் வைத்தியம் மட்டும்தான் செய்ய முடியுமா? ஜின்களால் குருசாத்திரம் மட்டும்தான் செய்ய முடியுமா? ஜின் ஹோட்டல் என்று ஒரு ஹோட்டலை நடத்தி வெறும் பிளேட் பறந்து வரும், பிரியாணி கேட்டால் பிரியாணி வரும், நீ கேட்பதெல்லாம் வரும், சூப்பு கோப்பை தானே வரும், சாப்பிட்டு முடிந்தால் எச்சில் தண்ணி பறக்கும், வெயிட்டர் 100 ரூபாய்க்கு மிச்ச காசு வரும், 1000 ரூபாய் நோட்டு கொடுத்தால் மீதம் வரும், காசு கொடுக்காமல் நழுவுவனின் சேட்டை பிடித்து இழுக்கும். ஏன் செய்துவார்? ஜின் ஹோட்டல் நடத்திப்பார். ஜின் என்று வைத்து ஜின் பத்திரிகை ஒரு பத்திரிகை நடத்திப்பார்.
இதையெல்லாம் செய்ய மாட்டாயா நீ? ஜின் வாசலாத்தாம், ஜின் வாசலாத். நான் கேட்கின்றேன், ஜின் வாசலாத்து என்று சொல்லக்கூடியவனை சவாலுக்கு விடுகின்றேன். சாய் பாபா செய்யக்கூடிய சில மெஜிக்குகளை செய்து கொண்டு ஜின் வாசலாத்தாம். வாய்க்குள்ளாலே தொவி வருகிறது, பௌத்துக்குள் இருந்த கேக்கு வருகிறது, ஜின் வாசலாத்தாம். சகோதரர்களே, யாராவது நாம் தொவியை முழுசா குளிச போற மாதிரி போடுகிறோமா? அதை கரைத்து தண்ணீராக அல்லவா நாம் விழுங்குகிறோம். இப்போது உறிஞ்சி தொவி துப்புகிறார்களாம், அது தொவியாகவே வருகிறதாம். உள்ளுக்குள்ளே என்ன ஃபேக்டரி நடக்கிறதா? கரைந்த தொவி திரும்ப போலையாக வருவதற்கு சில நேரங்களில் கேக்கு வருகிறதாம். கேக்கை சப்பி அரைத்து கூழாக்கி அல்லவா நாம் விழுங்குகிறோம். பல வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் கேக்கு தின்றிருக்கின்றீர்கள், அதிலே சூனியம் செய்யப்பட்டிருக்கின்றது என்று உறிஞ்சி துப்புகின்றார்கள். உள்ளுக்குள்ளே என்ன பேக்கரியா நடக்கிறது? சாப்பிட்ட கேக்கை அச்சி பார்ப்பதற்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். ஜின் வாசலாத்தாம், ஜின் வாசலாத். ஏமாற்றுகிறார்கள், புராடு பண்ணுகிறார்கள். சிந்தித்து பாருங்கள் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே. இதற்கெல்லாம் அத்திவாரமாக, ஆணிவேராக, அடிப்படையாக முதலிலே நாங்கள் செய்வது என்ன தெரியுமா? குறி சாத்திரம் பார்ப்பது. இந்த குறி சாத்திரம் பார்ப்பதில் இருந்துதான் அத்தனை அட்டகாசங்களும் தொடங்குகிறது. நாங்கள் எல்லாம் பார்த்தோம், குறி சாத்திரம் பார்த்தோம். எங்களுடைய வீட்டுக்கு உங்களுடைய ஊரிலிருந்து எத்தனையோ பேர்கள் வந்திருக்கின்றீர்கள். ஏன் இந்த சம்மாந்துறையிலே என்னிடம் நீங்கள் அணி அணியாக வந்து இசுமெடுத்திருக்கின்றீர்கள். இந்த சம்மாந்துறையிலேயே நான் இருந்து இலவச மருத்துவம் செய்திருக்கின்றேன். நீங்கள் எல்லாம் அணி அணியாக வந்திருக்கின்றீர்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சம்மாந்துறையிலே மௌலவி ரமீசுடைய வீட்டிலே போலீஸ் காவலிலே இசும் கொடுத்தோம். நாங்கள் அணி அணியாக வந்தீர்கள். அப்போது எங்களுக்கு ராஜ மரியாதை. நான் சின்னவனாக இருந்து என்னுடைய தலை மசாஜ் பண்ணுவதற்கு என்னை விட 3 மடங்கு வயசாளி. நான் கதிரையில் இருந்தால் கால் போடுவதற்கு ஒரு இஷ்டு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்போது மரியாதை கிடைத்தது, பணமும் கிடைத்தது. இப்போது அதுவெல்லாம் தொலைந்து ஏச்சும் எரியும் பொல்லும் அடியும் வருகிறது. ஏன்? ஹக்கை சொன்னதற்காக. சம்பாதிக்க தெரியாமல் பேசுகிறோமா? சிலர் சாட்டி சொல்கின்றார்கள், இவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வருகிறதாம். பணத்துக்காக ஆசைப்பட்டால் வெளிநாட்டு பணத்தை விட அதிக பணம் உங்களிடம் இருந்தே கரைக்கலாம், கறக்கலாம். சிந்தித்து பாருங்கள். இதையெல்லாம் விட்டு விட்டு வந்திருக்கின்றோம் என்றால் தீனுக்காக, இஸ்லாத்துக்காக. சரி, வெளிநாட்டு பணம் யூத பணம் என்று ஒரு காலத்தில் அட்டகாசம் பண்ணினார்கள். அதே யூதன் இன்றைக்கு பள்ளி வாயலிலே வந்து வாகனத்தை பார்க் பண்ணிவிட்டு பால் பொட்டி கொடுத்தானே, என்ன சொல்ல போகின்றீர்கள்? அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அரபி கொடுத்தால் அது யூத பணம், யூதனே வந்து கொடுத்தால் அது நிவாரண பணமா? சிந்தித்து பாருங்கள் இஸ்லாமிய சகோதரர்களே, நன்றாக கவனியுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மன் அத்தா கஹினன் அவ் அர்ராஃபன் வஸத்தக பிமா யகுல் ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத். யார் குறிகாரன் சாத்திரகாரனிடம் போய் அவன் சொல்வதை உண்மை என்று நம்புகின்றானோ அவன் குர்ஆனை நிராகரித்து விட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் மீது அனுப்பப்பட்ட குர்ஆனை நிராகரித்து விட்டான். ஒரே பதில், ஒரே வார்த்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. கண்ணிலே ஒத்துகின்றோமே, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலாச்சாரத்தில் சிறந்தது அல்லாஹ்வுடைய தூதருடைய கலாச்சாரம் என்று நாம் ஒவ்வொரு பள்ளி வாயல் மிம்பர்களுக்கு பக்கத்திலே நின்று முழங்கினோமே, அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தீன் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறை என்று சொன்னோமே, அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கலாச்சாரம் என்ன சொன்னார்கள்? யாரு குறிகாரன் சாத்திரக்காரனிடம் போய் அவன் சொல்வதை உண்மை என்று நம்புகின்றார்களோ அவன் ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளப்பட்ட குர்ஆனை நிராகரித்து விட்டான் என்று கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, என்ன பதில் சொல்லப் போகின்றோம்? எத்தனை பேர் வரிசையாக நின்று நிராகரிப்பாளராக மாறுகின்றார்கள். எத்தனை பேர் நம்பர் எடுத்து டோக்கன் எடுத்து காவிராகிக் கொண்டிருக்கின்றார்கள், குர்ஆனை நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குர்ஆனை மட்டும் நிராகரித்து விட்டு சொர்க்கம் நுழைந்து விடலாமா? குர்ஆனை நிராகரித்தால் தானே அபுஜஹிலை நாம் திட்டித் தள்ளுகின்றோம். குர்ஆனை நிராகரி